தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஏசாப்பா உங்க எல்லாரையும் நேசிக்கிறாரு, உங்க மேல அன்பாக இருக்கிறாரு. ஆண்டவர் இந்த நாள்ல உங்களை நேசித்தபடியா ஆண்டவர் உங்களோடு பேசுற வார்த்தை சங்கீதம் 139 24வது வசனம் உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோன்னு பார்த்து நித்திய வழியில என்னை நடத்தும். இன்னும் பாருங்க, ஒரு ராஜா வந்து விதமாக ஜெபம் பண்றாரு. வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோன்னு பார்த்து நித்திய வழியில என்னை நடத்தும். இது நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே பரிசுத்தமாக, நல்ல நேர்மையாக, நல்ல வழியில நடக்கிறோம்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு வழியில ஆண்டவரை துக்கப்படுத்துறது, ஆண்டவரை வேதனைப்படுத்துறது உண்டாகும். ஆண்டவருக்கு மட்டும் இல்ல, மனிதர்களையும் நம்மளோட குடும்பத்தினார்கள் மத்தியிலையும் சரி, நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கிறவர்கள் மத்தியிலையும் சரி, நம்ம என்ன செய்வோம், நம்மள அறியாதபடி சூழ்நிலைமையை பொறுத்தளவுல வேதனை உண்டாக்கிறோம். அப்ப வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்துல உண்டோன்னு பார்த்து நித்திய வழியில நடத்தும் சொல்லி நம்ம படைத்த ஆண்டவர்கிட்ட அந்த ஏசாப்பாட்ட நம்ம ஜெபிக்கும் பொழுது, கேட்கும் பொழுது ஆண்டவர் நம்மள அருமையாக வழி நடத்துவார். அப்ப வேதனைங்கிறது பாவம். அந்த வேதனையோட சேர்ந்து என்ன செய்யுது, பாவம்லாம் உண்டாயிருது. இப்ப நம்ம பாவம் செய்யற ஆத்மா என்ன ஆகும், சாவும்லாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. இவ்விதமாக நம்ம வந்து ஆண்டவருக்கு வந்து வேதனை உண்டாக்காதபடி, பாவம் செய்யாதபடி நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபிக்கணும், ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கணும். பாருங்க, விதமா ஒரு சாட்சி நான் கேள்விப்பட்டேன் ஒரு சம்பவத்தை. ஒரு முதலாளி, அதாவது நிறைய கழனி வயல் வச்சிருக்கிறவர். அப்போ ஒரு ஏழையா இருக்கிறவன் ஒரு மாடு வந்து, ஒரே ஒரு மாடு, அந்த மாடு போயிட்டு அவனுடைய கழனியில போயிட்டு மேய்ஞ்சிருச்சு. மேய்ஞ்சதை இவனால தாங்க முடியாதபடி என்ன செய்துட்டா, ரொம்ப அதிகாரம், ஏன்னா பவரு, இவர் வசதி படைச்சவரு. அந்த ஏழைய வந்து கேட்கறதுக்கு வழி இல்ல. இவன் என்ன செய்தான், அந்த மாட்டை பிடிச்சி விரட்டி விட்டுருக்கலாம், இல்லாட்டி அவன்கிட்ட ரெண்டு சத்தம் போட்டிருக்கலாம். அதை விட்டுட்டு மாட்டை பிடிச்சி உயிரோட பிடிச்சி என்ன செய்றாங்க, தோலை உரிச்சு தலையில இருந்து காலு வரையும் வாலு வரையும் தோலை பிடிச்சி உரிச்சு வந்து அந்த மாடு வந்து கத்துது, பயங்கரமா சத்தம் போடுது. அதோட அந்த ரத்தம் ஊத்த ஊத்த அந்த கறி கறியா அந்த மாட்டை ஓட விடுறான். அது கத்திக்கிட்டு ஓடுது, போயிட்டு விழுந்து செத்து போயிருச்சு. ஆனா இவனோட பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுத்து திருமணம் ஆகி இந்த பிள்ளைகளுக்கு ஒரு மகனுக்கு குழந்தை பிறக்குது, குழந்தை நல்லா இருக்குது, எல்லா ஒரு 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 குறையும் இல்ல, எல்லாம் இருக்குது. ஆனா தோல் இல்லாம பிறந்திருக்குது.
பாருங்க எப்படி இருக்கணும். தோல் இல்லாம பிறந்தா அது அந்த குழந்தை அப்படியே கறி கறியா இருக்குது. எப்படி அந்த குழந்தைய வச்சு பராமரிச்சு அதை ஆற வைக்கிறதா, அது என்ன பண்றது, அது ஆறுனான்னு கூட நல்லா வருமா என்னன்னு தெரியல. அந்த குழந்தைய ஒரு கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுவும் செத்து போச்சாம். அப்ப செய்தது பாருங்க எப்படி வந்து பழிக்குதுன்னு. அதனால நம்ம ஆண்டோட பார்வையில ஒரு சின்ன காரியமானாலும் சரி, பெரிய காரியமானாலும் சரி, மனிதர்களுக்கு நம்ம வேதனை உண்டாக்குறது. இப்ப அந்த விவசாயி ஒரே ஒரு மாடு வச்சிருந்தா அவனோட உள்ள எப்படி இருந்திருக்கும்? இவன் அதிகாரத்துல வந்து பெரிய ஆளா இருக்கிறான், வசதி வாய்ப்பா இருக்குன்னு இவன் செஞ்சுட்டான். ஆனா அந்த ஏழையோட கண்ணீர், அந்த வேதனை எப்படி இருக்கும்? இதே போல நம்ம என்ன செய்யணும்? நம்ம ஆண்டவரை பிரியமாக இருக்கிறதுக்கு, ஆண்டவரே நான் வந்து யாருக்கு வேதனை உண்டாக்க கூடாதப்பா, யாருக்கு நான் வேதனை கொடுக்க கூடாது, நான் உண்மையே வேதனைப்படுத்தக்கூடாது ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும், நான் பரிசுத்தமா வாழ எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபம்னு சொன்னா ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்பாரு. உங்க மேல பிரியமாக இருப்பாரு. உங்களை ஆச்சரியமாக அதிசயமாக ஆண்டவர் உங்களை வழி நடத்துவாரு, உங்களை ஆசீர்வதிப்பாரு. உங்க மேல ஆண்டவருக்கு மிகப்பெரிய ரொம்ப சந்தோஷம் உண்டாயிரும். ஏன்னு சொன்னா நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கறீங்களா, நமக்கு பிரியமா நடக்கும்னு சொல்லி கேட்கறீங்களா, ஆண்டவர் உங்க மேல பிரியமாயிருவாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வேத வசனத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் அப்பா பிறந்த நாளை சந்திக்கிற ஆண்டவரே பிள்ளைங்களுக்கா பெரியவர்களுக்கா உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. எல்லாரையும் ஆசீர்வதியும் இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஏசாப்பா. இந்த நாள் ஆண்டவரே திருமணமான ஆண்டவரே அப்பா திருமண நாளை சந்திக்கிற ஒவ்வொருத்தருக்கா ஜெபிக்கிறோம். அவர்களையும் தெய்வமே நீர் ஆசீர்வதிங்க ஏசாப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசாப்பா. ஆண்டவரே குழந்தை பாக்கியம் இல்லாம இருப்பார்கள்னா ஆண்டவரே அப்பா இந்த வருஷத்துல அவர்களுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசாப்பா. ஏசாப்பா கடன் பிரச்சனையில இந்த ஆண்டவரே மாட்டிக்கொண்டு ஆண்டவரே விடுதலாக முடியாது இப்படி தவிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நீங்க விடுதலை கொடுங்க ஆண்டவரே. ஏசாப்பா விடுதலாக்குங்க. வியாதி படுக்கையில இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் சுகத்தை கொடுங்க ஆண்டவரே. ஏசாப்பா சிறு சிறு கடை வியாபாரங்கள் நடத்துறவர்கள் ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க. மீனவர்களை தேவன் ஆசீர்வதிங்க அப்பா. ஆண்டவரே விவசாயிகளை தேவன் ஆசீர்வதிங்கப்பா. இவர்களெல்லாம் படுற பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை கொடுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், ஆசீர்வதிங்க. இந்த நாள் எல்லாருக்கும் ஆசீர்வாதமா இருக்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தம் நல்ல.